ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகனே வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணிற் பணிமின் கணிந்து. அன்பார்ந்த எங்களுடைய உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியில் பலவிதமான ஆன்மீக நிகழ்ச்சிகள் மற்றும் ஜோதிட நிகழ்ச்சிகள்லாம் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். புத்தாண்டு அப்படின்னு எடுத்துட்டால் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இருக்குது, ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது வருது. அதில் பார்க்கும் பொழுது நாம் வருகின்ற இப்போ தற்சமயம் வரக்கூடியது அப்படின்னு எடுத்துட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆண்டும், அதாவது ஒரு இரண்டரை ஆண்டு, ஐந்து ஆண்டு, மூன்று ஆண்டு இப்படியெல்லாம் கழித்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது இந்த வருஷம் நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி ஒன்பது கிரகங்கள். ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டால் பன்னிரெண்டு ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசிகள். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவக்கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பன்னிரெண்டு ராசிகள். ஆனால் நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் இதை என்னோட வீடு அப்படின்னு வீட்டுக்குள்ளே யாரும் இருக்கிறதில்ல. பல வேலைகளாக நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வெளியில் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், இந்த மாதிரி கிரகங்களும் அந்தந்த ராசியை விட்டு மற்றொரு ராசி மற்ற வீட்டுக்கு போயிட்டும் வந்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு பெயர் தான் பயிற்சி ஆகிறதுன்னு பேர். இந்த பயிற்சி ஆகிறதுல பார்த்தோம்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். இப்போ நாமளே வெளியில் போகிறோம், ஒரு ஷாப்பிங் போகிறோம்னு வச்சுக்கோங்க. நான் போனால் ஆஃப் அன் ஹவரில் அரை மணி நேரத்தில் வந்துடுவேன். நீங்கள் போனால் ஒரு ஒரு மணி நேரம் ஆகலாம், இன்னொருத்தர் போனால் ரெண்டு மணி நேரம் ஆகலாம், ஒருத்தர் நாள் பூரா அங்கேயே இருக்கலாம். இப்படி எப்படி நம்மளுடைய பயணங்களும் போக்குவரத்தும் மாறுபடுதோ வேறுபடுதோ அந்த மாதிரி இந்த கிரகங்களும் ஒரு ராசியில் தங்குறதும் போகிறதும் பயிற்சி ஆகிறதும் அப்படிங்கிறது கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் வெறும் ஒரு மாத காலம் மட்டும் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும் சஞ்சரிக்கிறார்.
செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றரை மாதம் சஞ்சரிக்கிறாங்க. அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணக்கூடியது நாலே நாலு கிரகங்கள் தான். அது யாருன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ரெண்டரை வருஷம் ராசியில் தங்குறார். அதுக்கப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம் ராசியில் தங்குறாங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் தங்குறார். அப்போது சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் வருடக்கணக்கில் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை அதிகமாக செய்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அதனால தான் இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டும் அதிகமாக நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதிரி யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அல்லது ஆலயங்களாக இருக்கட்டும், மற்ற டிவியாக இருக்கட்டும், எல்லாருமே இதை அதிகமாக மென்ஷன் பண்ணுறதுக்கு காரணம் இவங்களுடைய பயிற்சிகள் கால அளவுகள் அதிகமாக இருக்கிறதுனால. எதுக்காக இதை சொல்ல வரேன்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாலு கிரகமுமே பயிற்சி ஆகுது. அதை வச்சு தான் இப்போ பலன்கள் சொல்ல முடியும். இது வந்து கோச்சார பலன்கள், நல்லா தெரிஞ்சுக்கணும். பொதுவான பலன்கள். மேஷராசியில் நீங்கள் மட்டும் பிறக்கலை, உங்களை மாதிரி பல கோடி பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பலன் அப்படிங்கிறது பொதுவான பலன்கள். அது போக அவரவர்களுக்கென்று இண்டிவிஜுவல் ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து நம்ம முழுமையாக பார்க்கணும். தசாபுத்தி பலன்கள், இன்றைக்கி நடக்கிற தசாபுத்தி பன்னெண்டு கட்டங்கள்ல எங்கெங்கே இருக்குது, இந்த சனி எங்கே இருக்குது, குரு எங்கே இருக்குது, ராகு எங்கே இருக்குது, பயிற்சியானால் நமக்கு நன்மை நடக்குமா, தீமை செய்வாங்களா, இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தை வச்சு தான் இந்த பயிற்சியை வந்து நூறு சதவீதம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சியும் வரும், ராகுகேது பயிற்சியும் வரும், குரு பயிற்சியும் வரும். அப்போ இதெல்லாம் மாறுபடும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகளை கொடுக்க போகிறார்கள், அதன் மூலம் நம்ம என்ன நன்மை அடையிறோம், இல்லை யார் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும், இப்படிங்கிறதெல்லாமே இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கிறோம். அன்பார்ந்த அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடம் மேஷராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் பொதுவாகவே இரக்க குணம் கொண்டவர்கள், பிடிவாத குணம் கொண்டவர்கள், திறமைசாலிகள், அறிவாளிகள், மருத்துவத்துறையில் சாதிக்கக்கூடியவர்கள், பூமி சம்பந்தமான துறையில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள், இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு நிறைய புகழ் சிறப்புகள்லாம் உண்டு மேஷராசிக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன நன்மை கொடுக்குது, எப்போ எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன கவனங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். வருஷ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால மிகச் சிறப்பான யோகங்களை கொடுக்கிறார். நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். இந்த ஆண்டு திருமண விஷயத்தில் இருந்து வந்த வில்லங்கம், விவகாரங்கள், தடைகள், தோஷங்கள் விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த விரும்பிய வரனை அடையக்கூடியது.
அதாவது நிறைய பேர் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, வீட்டில் சொல்கிறதுக்கு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, இல்லை அவங்க வீட்டில் எதிர்ப்பு இருக்கும், இவங்க வீட்டில் எதிர்ப்பு இருக்கும். இப்படிலாம் பலவிதமான தடைகளோடு இருந்து வந்த நம்மளுடைய திருமண பிரச்சனை அப்படிங்கிறது இந்த வருடம் முடிவுக்கு வந்து சாதகமாக நமக்கு திருமண பிராப்திங்கிறத கொடுக்குறார். கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பொன், பொருள், ஆடை, ஆபரண ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள் இந்த மாதிரி அமைப்பை கொடுக்குறார். வம்ச விருத்தி, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரியே புதிய ஒரு பொருளாதார நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். வீடு வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். இருந்து வந்த கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் அறவே விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது குரு வக்கரகதியாக இருக்கிறதுனால. அதே சமயம் மே மாய மே மாதம் குரு பகவான் பயிற்சியாய் மூன்றாம் இடத்துக்கு போயிடுவார். குரு பயிற்சி ஆச்சுன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மூன்றாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது குரு பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது மே மாதத்துக்கு மேலே. அப்போது குரு பலன் அப்படின்னு போயிருச்சுன்னா அதுக்குள்ளே எல்லாம் பண்ணிக்கணும். மே மாதத்துக்குள்ளே திருமண தடையை கொடுப்பார், பிரச்சனைகளை கொடுப்பார். கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. அது போக சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்தா தான் குரு எங்கே இருக்கார், அதனுடைய பலன்கள் நமக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். மூன்றாம் இடத்துல குரு வரும் பொழுது. நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் வக்ரகதியில் இருக்கிறதுனால மிகச் சிறப்பு. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விவசாயத்துறை சிறந்து விளங்கும். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சிறப்பாக இருக்கும். அதில் அதாவது விவசாயம் பண்ணுறவங்க தான் அப்படிங்கிறது கிடையாது. அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, பேராசிரியர்கள், விவசாயத்துறை, உழவுத்துறை அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிபார்ட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணக்கூடிய அனைவருமே எம்ப்ளாயிஸ் முதல் கொண்டு கடைசி மண்ணில் வேலை செய்கிற விவசாயி வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறப்பான ஒரு நன்மை தரக்கூடிய விதமாக இருக்குது. விவசாயம் செழிக்கும், விவசாயத்துறை செழிக்கும், கால்நடை பராமரிப்பு, கால்நடைத்துறை, கால்நடை மருத்துவத்துறை இதெல்லாம் சிறந்து விளங்கும். அதே மாதிரியே பசுமாடு, கன்று, செல்லப்பிராணிகள் இதெல்லாம் வாங்கலாம், வளர்த்தலாம். அதனாலேயும் நமக்கு யூஸ் இருக்குது, பலன்கள் கிடைக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. உணவு சம்பந்தமான தொழில், catering, canteen, hotel, resorts, lodge, தங்கும் விடுதிகள், டீ ஷாப், பேக்கரி இந்த மாதிரியெல்லாம் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். உணவுத்துறை சிறந்து விளங்கும். ரேஷன் பொருட்கள், கூட்டுறவுத்துறை, உணவு வழங்கல் துறை இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இதில் பணிபுரிஞ்சிங்கன்னா மிக மிக அபரிமிதமான யோகம், லாபம், அதிர்ஷ்டம், பொருளாதார உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறார். செவ்வாய் இருக்கிறதுனால சொல்கிறேன். அதே மாதிரியே வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் பண்ணி வந்திருந்தால் அதெல்லாம் குறையும். இருந்த கடன் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். எதிரிகள் வீழ்வார்கள். மருத்துவத்துறை, medicines, medical, Siddha, Ayurveda, Unani, இந்த மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, அலோபதி மருத்துவமனை நடத்தக்கூடியவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மெடிக்கல்ஸ், மெடிசன் தயாரிப்பவர்கள், காவல்துறை, ரயில்வே, கப்பல், விமானம், போக்குவரத்து துறை, இராணுவம் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் இடத்துல ஒன்றும் இல்லை. ஐந்தாம் இடத்துக்கு ஆனால் கேது வருவார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பயிற்சியாய் ஐந்தாம் இடத்துக்கு வருவது அப்படிங்கிறது நன்மை. அதாவது இருந்து வந்த பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம் விவகாரங்கள் விலகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அதே மாதிரி நம்ம பேரில் ஏதாவது சட்டம், நீதிமன்றம், காவல்துறை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்படுது. குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் ஏற்படும். வாரிசுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் அப்படிங்கிறத கொடுக்குறார். அதாவது ராகு கேது பயிற்சி ஏப்ரலில் நடக்கும், அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கும். ஆறாம் இடத்த ராகு அஞ்சாம் இடத்துக்கு வரும்பொழுது நன்மைகள் சற்று கூடுதலாக ஏற்படுது. எட்டாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கலைத்துறை, அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, இந்த மாதிரி பயிற்சி நிறுவனங்கள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஸ்தலங்களை வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான யோகம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க, trading company, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படுது. வருஷ ஆரம்பத்திலேயே சூரியன் சந்திரன் ஒரே இடத்துல இருக்க மிகச்சிறப்பு. தாயார் தகப்பனாருடைய ஆரோக்கியம் சீராகும். குருச்சந்திர யோகம் ஏற்படுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், திடீர் புகழ், பெயர், அந்தஸ்து, கௌரவம், அரசாங்க பாராட்டுக்கள், அரசாங்க பதவிகள் இதெல்லாம் கிடைக்கும். அரசு பணிக்கு ஏதாவது விண்ணப்பித்திருந்து பரீட்சை அந்த மாதிரிலாம் எழுதின்றதா மிக சிறப்பாக நடக்கும். அரசியலில் இருக்கிறவங்க சாதிக்கலாம், முன்னேற்றங்களை அடையலாம். பதினோராம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை. ராகு பகவானும் பயிற்சியாகி பதினோராம் இடத்துக்கு வரார். இவ்வளோ நாளாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ ஏப்ரல் மாதம் பயிற்சியாகி பதினொன்றுக்கு வரார். மிக மிக சிறப்பு யோகம். வெளிநாடு போகலாம், வெளிநாட்டு பணிகளை மேற்கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், விசா கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பார். சனி ராகு சுக்கிரன் சேர்க்கை. வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்கெல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள் மிக சிறப்பானது உன்னதமான ஒரு உயர்வை அடையக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். பொதுவாக மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டால் மிகச் சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. அதே சமயம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னால் எதுக்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை நம்ம பார்த்துக்கணும். சொந்த ஜாதகத்தை பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கடைசியான ஒரு முறை சொல்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது இந்த ஆங்கில புத்தாண்டில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். எனவே இந்த இனிமையான புத்தாண்டை நல்லபடியாக கொண்டாட புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து இறைவனுடைய அருளை பெற்று ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். அந்த எங்களுடைய தொலைக்காட்சியின் அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய தருவாயில் மேஷராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா சனி பகவான் வரக்கூடிய ராசி மீனம், உங்கள் ராசிக்கு அப்படியே பேக் சைடு. இப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். இப்போ நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது, நான் கணிச்சதுங்கிறது கிடையாது. பலவிதமான ஜோதிட நூல்கள், ஜோதிட அரிச்சுவடி, விவேக சிந்தாமணி, ஜோதிட சிந்தாமணி, இப்படியெல்லாம் நூல். அது போக பதினெட்டு சித்தர்களில் ஒருவனான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் எழுதி வைத்து விட்டு போன பாடல்களை எடுத்து அதற்கு விளக்குறையாக தயாரித்து இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாங்கள் இங்கே தெரிவிக்கிறோம். அதனால் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெட்டிங்லேயே போடுவாங்க, புலிப்பாணி சித்தர் அருளிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு முன்னான பலாபலன்கள் சனிப்பயிற்சி அப்படின்னு போடுவாங்க. அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்கார் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன் சொல்கிறோன்னா, சிலது வந்து தங்களுக்கு மனசு சந்தோஷப்படுத்தணும், நீங்கள் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா இல்லாததையெல்லாம் சொல்ல முடியாது. தீமைனா தீமையை சொன்னால் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க முடியும், நன்மைனா நன்மையை சொல்லணும். இதுதான் ஜோதிட சாஸ்திரம். அப்போது இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானத்துக்கு வர்றார். இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். மிகச் சிறப்பான இடத்துல இருந்தவர் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது, விரயம்னா என்ன? Less place. சனி பகவான் ஆயுள் காரகன், ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சனி. ஆயுள் காரகன் பன்னிரெண்டாம் இடத்துல விரயமாகும் பொழுது என்ன ஆகும்? ஆயுளுக்கு சமமான கண்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சில பேருக்கு ஆயுள் பாக பங்கமே கூட ஏற்படும். அதுக்கு அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அவரவருடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் மறைஞ்சிருக்காரா, நல்லா இருக்காரா, எப்படி இருக்கார் அப்படிங்கிறத சொந்த ஜாதகம் பார்த்தால் நல்ல இடத்துல இருந்தால் இந்த பாதிப்புங்கிறது உங்களை ஒன்றுமே பண்ணாது சனி பயிற்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போது பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரும் பொழுது அந்த ஆயுள் காரகன் பன்னெண்டில் மறையும் பொழுது என்ன ஆகுது? நான் சொன்ன மாதிரி உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள், பண உபாதைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். இந்த புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, சோகங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்துவாராம். சனி பகவான் ஒரு கவலை மிக்க ஒரு தருவாயில் சோகத்தை உண்டாக்குறாரு. சாமர்த்தியம், நமக்கு இருந்த சாமர்த்தியங்கள் குறையும், புகழ் கீர்த்தி குறையும், சரீர காந்தி, சரீர காந்தினா உடம்புல இருக்கிற தேஜஸ் பார்த்தாலே ஒரு கம்பீரமாக நிற்கிறது, அழகாக இருக்கிறது. காந்திங்கிறது ஒளிக்கதிர், அந்த இது போய் ஒரு எப்போ என்னதான் நம்ம மேக்கப் போட்டாலும் ஒரு மாதிரி சோர்ந்து சொங்கி அப்படி உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். சரீர காந்தி அப்படிங்கிறது குறைஞ்சு போகுமா. மதிப்பு இவற்றை நாசமாக்குவார். நமக்கு இருக்கிற மதிப்பு, மரியாதை, மானம் இதை கெடுப்பார் அப்படிங்கிறத போட்டிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மனஹானி, ஹானினா கவலை, அதுவும் மனஹானினா மனக்கவலைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய தருவாயில் பன்னிரெண்டாம் இடத்துல சனி வரும் பொழுது வருது.
தனதானிய பொருள் நாசம், தனதானியங்கள், பொருள் சேமிப்புகள் இதையெல்லாம் நாசம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்காரு. போஜன குறைவு அப்படிங்கிறது ஏற்படுது. ஆகாரம் நல்லா சாப்பிட்டுருப்போம், சாப்பிட முடியாமல் போயிடும். போதும் எனக்கு ரெண்டு இட்லி போதும், சாப்பிட முடியல என்னால் வச்சுருங்க, இன்னும் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றீங்கம்மா, இல்லை அவ்வளோதான் என்னால் முடியுது, நான் என்ன பண்ணுறது, என்னால் சாப்பிட முடியல அப்படிங்கிற மாதிரி நமக்கு உண்டான நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ், அன்றாட ஆக்டிவிட்டீஸ்லேயே ஒரு மாறுதல்கள் அப்படிங்கிறது ஏற்படும், மாறுதல்கள் உண்டாகுது. அதாவது பொருளாதாரம், மனக்கவலை அப்படிங்கிறது வரும்பொழுது தானாக எதிலையுமே ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலைங்கிறத ஏற்படுத்துகிறாரு. பணமுடை, அபாயம், திடீர் பயம், அதிக கவலைக்கு ஆளாகுதல் அப்படிங்கிறதெல்லாம் ஆளாகணுங்கிறது ஒரு நூல் சொல்லுது. இன்னொரு நூல் என்ன சொல்லுது? இருக்கும் இடத்தில் செலவுகள் அதிகரிக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். பிரயாணங்கள் அதிகரிக்கும், போக்குவரத்து பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் ஒரு தடவை ஆக வேண்டிய காரியங்களை பல தடவை அலைய வச்சு பிரயாண செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறாராம். மருத்துவ செலவு வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுது அப்படிங்கிறத போட்டிருக்காரு. அதே ஜோதிட களஞ்சியம் அப்படிங்கிற நூலில் இதெல்லாம் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, வருவாய் வரும் முன்னே செலவு அதிகமாகும். நாளைக்கு இரநூறுவா ஒருத்தன் கொடுப்பான் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா வர்றதுக்கு முன்னாடி நானூறுரூவாய்க்கு செலவு அதிகமாகுமா. அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். இருந்த இடத்திலேயே செலவுகள் அதிகமாகும். ஸ்தலத்திலேயே வழி பிரயாணம், கடை வீடுகளில் களவு போகும். வீட்டில் தொழில் வியாபாரங்கள் பண்ணலாம் அல்லது போக்குவரத்து பிரயாணங்கள் இருக்கும் பொழுதெல்லாம் திருட்டு போகக்கூடிய பயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத போட்டிருக்காரு. கொஞ்சம் ஜாக்கிரதை, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறது, இதிலெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நூல்கள் இருக்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நூல்கள் புலிப்பாணி சித்தர் எழுதுனது, அதில் வச்சு தான் ஆதாரமாக சொல்கிறேன். இப்போ இதில் வந்து கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே சமயம் அகால உணவு, நேரத்துக்கு சாப்பிட முடியாத ஒரு நேரம் உண்டாகுது. சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதையும் ஏற்படுத்துகிறார். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. இன்னொருத்தர் என்ன போட்டிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டில் சனி வரும் பொழுது சொந்த ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிகச்சிறப்பான யோகத்தை தருவார் சனி பகவான். இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும். திறமை, பெயர், புகழ், சாத்தியம் இதெல்லாம் சாத்திய கூறு ஏற்படும். பிரயாணத்தில் நன்மை ஏற்படும். குடும்ப ஒற்றுமை மகிழ்ச்சி உண்டாகும். பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும். அதெல்லாம் எதை வச்சு சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் மூலம் நன்மை. அதை எதுக்கு பார்க்கணும்? நாலாம் அதிபர் எட்டு பன்னெண்டில் வரும் காலத்தில் சிறப்பாக இருக்கும். நாலாம் அதிபதி என்னங்கிறது எப்படி தெரியும்? உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதனால் பொதுவான பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் மேஷராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இந்த சனி பயிற்சியினால் ஒரு அறுபது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறதா உண்டாகுது. மேஷராசி நேயர்கள் இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னா பொதுவாக சனி பகவானுக்கு திருப்தி அடைவதாக சிவபெருமான் வழிபாடு, அதாவது பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. இந்த சனிப்பயிற்சியினுடைய தோஷத்தை தாக்கத்தை அது வெகுவாக குறைத்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டுகள் சனிப்பயிற்சி முதல் கொண்டு அடுத்த ரெண்டரை அடுத்த ரெண்டரை வருஷம் சனிப்பயிற்சி ஆகும். அது வரைக்கும் மாதம் ஒரு முறை, மாதத்தில் இருமுறை வரும், பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது பண்ணின்னு வந்தோம்னால் சனிப்பயிற்சியினுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மைகளை வாரி வழங்கும். எனவே பிரதோஷ வழிபாடு செய்வது என்பது மிகவும் சாலச் சிறந்தது. அதுபோக நூற்றுக்கு நூறு சதவிகித நன்மைகள் நமக்கு இதில் இருக்கா இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இதில் போட்டிருக்கிற மாதிரி சொந்த ஜாதகத்தில் இந்தந்த கட்டத்தில் என்னென்ன பலன்கள், என்னென்ன கிரகம் எங்கே இருந்தது, சனி நல்லா இருக்கார் சூப்பரா அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் நம்மளை ஒன்றுமே செய்யாது. அதனால் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக இருக்கலாம். பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானமாக இருந்தாலும் சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் நமக்கு கை கொடுக்கும் பட்சத்தில் இந்த சனி பயிற்சி நமக்கு ஒரு இனிமையான சனி பயிற்சியாக இருக்கும். நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வராக இருக்கேன். காஞ்சி காமகோடி பீடம் சங்கரமடத்தில், காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கோம். எங்கள் அப்பா எல்லாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள், அதாவது ஜோதிட விற்பனர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதினவங்க. அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம், நிறைய தொடர்புகள், இந்த ஜாதகத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி இதில் எல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்து. என்னைய பள்ளி படிப்பு தான் படிக்க சொல்கிறாங்க. அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம், ஆகமம், இந்த மாதிரி பூஜை முறைகள், ஜோதிடம் இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட ஐம்பது அறுபது மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேதம், ஆகமம், ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்டரும் வச்சுருக்கோம், அது பண்ணிட்டு வரோம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது. நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது. சில பேர் நம்பலாம், விஞ்ஞானத்தை நம்பலாம். விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில். அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்தந்த பலன்கள், இதை வைத்து ஆராய்ந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையை சொல்ல முடியும். அதில் அனுபவம் தேவை. உண்மையான ஜோதிடராக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா பார்த்துக்கங்களேன். ஒரு தலைமுறை நூறு வருஷம் இருந்தால் கூட ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்கங்க. அவ்வளவு ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் அதை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள், ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. அது பொத்தாம் பொதுவான பலன்களை தான் குறிக்கும். அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழு பலன்களையும் தரக்கூடியது. அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த மாதிரி பெயர்ச்சி தருவாயில் சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தீமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது. யோகங்களே இரநூத்தம்பது யோகங்கள், குருச்சண்டால யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய சந்திரமங்கல யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு, எப்போ என்னென்ன நேரம் வரும், எப்போ லாட்டரி அடிக்கும், அதிர்ஷ்டம் வரும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, பொருளாதாரங்கள், இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிராலிங்கில் வர என்னுடைய நம்பரில் nine eight six five zero nine eight three seven zero ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தமாறு தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.